அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் துவா செய்யுங்க. ரமதான் வந்து பக்கத்தில் வந்துருச்சு. எல்லாத்துக்கும் வந்து நான் வந்து அந்த பிளானர் வந்து ரெடி பண்ணி போட்டிருந்தேன். அந்த பிளானர் வந்து எல்லோரும் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்க. நிறைய பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோலையும் கீழே அந்த பிளானர் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கும் துவா செய்யுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் vlog தான் பார்த்துட்ருக்குறீங்க. கொஞ்சம் வந்து க்ளீனிங்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். கிச்சனில் வந்து மெயினாக வந்து நம்ம அடுப்பு அந்த இதெல்லாம் நைட்டு வந்து டின்னர் முடிச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் பிளானு. ஈவினிங் வாக்கில் அந்த பவுட்ரு அந்த மசாலா பொடி அரைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கஞ்சி அந்த கவுனி அரிசி அண்டு உளுந்தும் போட்டு கஞ்சி காய்ச்சறது அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சரி கொஞ்சம் நேரம் க்ரோஷே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ரோஷேவுக்கு எடுத்து வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா நான் எல்லா ப்ராஜெக்ட்டும் பண்ணிட்டேன். பாதி பாதியாக பாதி பாதியாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து நான் டாய்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணுறேன்னா அதனால பார்த்திங்கன்னா ஒரே ஸ்ட்ரெச்சில் முடிக்க முடியாது. அது வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு மேலே எடுக்கும். சில டாய்ஸ் கொஞ்சம் பெரிய டாய்லாம் பண்ணோன்னா 1 வீக்குக்கு மேலே எடுத்துரும். ஸோ அதனால் வந்து ப்ராஜெக்ட் வந்து கண்டினியூஸாக வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே என்னால் இருக்க முடியாது. இன்றைக்கி வந்து டின்னருக்கு பார்த்திங்கன்னா chapati and paneer matar gravy. So பட்டாணி வச்சு கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்ப சிம்பிளான கிரேவி தான். தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் வந்து வதக்கிட்டு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அந்த மாதிரி பண்ணுறது. குருமா மாதிரி, ஆனால் கிரேவியாக நான் வச்சுருவேன். தேங்காய் ஊற்றாமல் வைக்கிறது. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டின்னருக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து டெய்லி இட்லி தோசை கிடையாது. ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். டிஃப்ரெண்ட்டான சென்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் வந்து இந்தியன் ஃபுட் மட்டும் கிடையாது. வெறும் சப்பாத்தி, பூரி, புரோட்டா அது மட்டும் கிடையாது. வித்தியாசமாக வந்து நிறைய பண்ணணும். அதாவது பாஸ்தா பண்ணுறது, ஸ்பெகட்டி பண்ணுறது, மித்த இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து நிறைய பண்ண வேண்டி இருக்குது. பசங்க வந்து வெளியில் சாப்பிட்டு பழகிட்டாங்களா, அதனால வந்து எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் வெரைட்டி கேட்குறாங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து நானும் நிறைய வீட்டில் வந்து ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்துருவேன். வெளியிலையும் வாங்கி சாப்பிட்டுக்கிருவாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் பாஸ்தா வந்து 3 வெரைட்டி தான். பார்த்திங்கன்னா ஸ்பெகேட்டி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து மக்ரோனி ஒன்று, அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்க பாஸ்தா ஒன்று. ஸோ இது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் வந்து நான் வந்து கல்யாணம் முடித்து வெளிநாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் இத்தனை வெரைட்டி பாஸ்தா இருக்குதான்னு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 350 வெரைட்டி ஆஃப் பாஸ்தா இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிக்க போகிறேன்.
வெங்காயம், தக்காளி இதை போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதுதான். பாஸ்தா வந்து நிறைய இருக்குதுன்றது தெரியும், அது வெளிநாட்டு வந்த பிறகு கற்றுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட சாஸுமே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு வந்து சொன்னார். யாருன்னா என் சின்ன பையன்தான். அவருக்கு தான் வந்து இந்த ஃபுட்டில் வந்து கொஞ்சம் நல்லா ரிசர்ச் பண்ணி சொல்லுவார். இதெல்லாம் என்னென்ன டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸு அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லிடுவார் டக்குன்னு. இதை பாருங்கள் இதை பாருங்கன்னு சொல்லி எனக்கு வந்து வீடியோ காமிக்க ஆரம்பிச்சிடுவார். இதை செஞ்சு கொடுக்கலாமா, செய்யலாமா செய்யலாமா அப்படின்ட்டு. ஒரு சின்ன இன்சிடெண்ட் பார்த்திங்கன்னா, அவர் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு தேர்டு ஃபோர்த்து கிட்டே படிப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நான் நல்லா தூங்கிட்டேன். பெரிய பையனும் நல்லா தூங்கிட்டார். அவங்க அப்பா வந்து ஆஃபீஸ் போயிட்டார். ஓகே, நான் சரி ஏதோ விளாண்டுட்டு இருப்பானா இருக்கும்னு நினச்சா, இவன் வந்து கிச்சனில் போயிட்டு என்ன பண்ணியிருக்கான்னா, கம்ப்ளீட்டாக வந்து குக்கி இருந்துச்சு, ரெடிமேட் குக்கி டோ மிக்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து புள்ள அதை வந்து போட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி குழப்பி அதை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எப்படின்னா தோசை மாவு மாதிரி குழப்பிட்டான். அப்புறம் வந்து ஐயோ மம்மி இதாக சொல்லுவாங்களா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து எழுப்புறாரு. நான் ஒன்று பண்ணிட்டேன், நீங்கள் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, கோச்சிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு எழுப்புறாரு. என்னன்மா அப்படின்னு கேட்டால், நான் வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு வந்து குக்கி ரெடி பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் வந்து குக்கி டோவில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டே இப்போ என்ன பண்ணட்டும் அப்படின்னாரு. சரி சரி அதை விட நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வந்து குக்கி வந்து தனியாக வேறு அதை தூக்கி கீழே ஊற்ற தான் செஞ்சோம். அப்புறம் ஊற்றிட்டு வேறு தான் பண்ணது. ஸோ இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவாங்க. சர்ப்ரைஸ் பண்ணுறேன்ற ட்ரை சொல்லுவார், நம்மளை சமாதானப்படுத்துறதுக்கு இதெல்லாம் சொல்லி இது பண்ணிக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா நான் இப்போ வந்து கரம் மசாலா ஆட் பண்ணுறேன், வீட்டில் செஞ்ச கரம் மசாலா. அதுக்கப்புறம் ஜீரகத்தூள், மிளகாத்தூள் உரப்புக்கு. இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடும் அப்படின்னு நமக்கு தெரியும். பிள்ளைங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை வந்து சின்ன வயசில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டோம்னா நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. மெயினாக பார்த்திங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு போகிற டைம் வந்து அவங்க வயிறு வந்து ஃபில்லாக இருந்தால் எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். சாப்பிடாம போயிட்டாங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். பார்த்து எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் வந்து அவங்க சின்ன LKG to till now 12th வந்துட்டாங்க. ரெண்டு பேர், சின்ன பையன், பெரிய பையன் வந்து காலேஜ் போயிட்டார். ஸ்டில் now வந்து ரெண்டு பேர்த்துக்குமே வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஏதாவது ஒன்று, ஒரு சாண்ட்விட்சு, ஜூஸ், இது ஏதாவது ஒன்று கிடையாது, சாண்ட்விட்சும் ஜூஸும் இருக்கும், சாண்ட்விட்சும் காஃபி இருக்கும். இல்லாட்டி வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, ஏதாவது ஒரு சாப்பாடு. பால் மட்டும் இல்லாமல் வெறும் சாப்பாடு தான் நான் கொடுத்து அனுப்புவேன். வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு போனால் அவங்களுக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காகவே இருக்காது. அப்புறம் ரொம்ப பசிக்குது, இடையிலே பசி வந்துருச்சுன்னு லஞ்சை வந்து அது ஓப்பன் பண்ணி சாப்பிட்ருவாங்க. ஒரு வாட்டி சரி கூழ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சி இருக்கு இல்லையா, அதை வந்து கொடுத்து பார்த்தேன். அதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைங்காகவே இல்லை, சாப்பிட்ட மாதிரியே இல்லை. எனக்கு வந்து இனிமேல் சாப்பாடே கொடுத்துருங்க அப்படின்ட்டாங்க ரெண்டு பேருமேவும். ஸோ இது மாதிரி இருக்கிறனால எனக்கு வந்து நாங்கள் சின்ன வயசுலேயே பழக்கிட்டனால எல்லாமே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் 6:30 அந்த மாதிரி பஸ்ஸு வந்துருமா, அதுக்குள்ளேயுமே சாப்பிட்டு முடிச்சிருவாங்க 2 பேருமே. ஸோ அதுக்கப்புறம் தான் நானும் ஹஸ்பண்டும் வந்து மெதுவாக சாப்பிட்றது. இங்கே வந்து அதே மாதிரி தான் பஸ்ஸு வந்து சீக்கிரம் வந்துடுது. 6:40 கிளம்புனா தான் வந்து அவர் வந்து 7 o'clock வந்து ஸ்டாப்பில் போய் பஸ்ஸை பிடிக்க முடியும், காலேஜ் பஸ்ஸை. அவருக்கும் அதே பையனுக்கு, சின்ன பெரிய பையனுக்கும் அதே மாதிரி தான். ஸோ அவரும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து வீட்லேயே சாப்பிட்டுட்டு தான் போவார். எடுத்துகிட்டு போகிற பழக்கமே கிடையாது. ஏன்னா ஜூஸு ஏதாவது மோர் கீரு கொடுத்தோம் அப்படின்னா பேக் பண்ணி கொடுத்துருங்கன்றவார். இப்போது சாண்ட்விச் வச்சோன்னு வச்சுக்கோங்க, லேட் ஆயிடுச்சுன்னா ஒரு சாண்ட்விச்சை வந்து சாப்பிட்டுட்டு இன்னொரு சாண்ட்விச்சை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் பஸ்ஸில் சாப்பிட்ருவார். ஸோ ஏன்னா இவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேயே நான் வந்து அந்த மாதிரி பழக்கிட்டனால இப்போயுமே வந்து டில் டேட் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து வெறும் பாலை மட்டும் குடிச்சிட்டு போகிற ஐட்டமே கிடையாது. எங்கேயாவது உட்காந்து சாப்பிட்டுட்டு தான் போயிடுவாங்க. அவ்வளோ இது. ஏன்னா வந்து அது சாப்பிடாம போனால் நம்ம மைண்டு வேலை செய்யாது, நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், மயக்கம் வர மாதிரி இருக்கும், அதெல்லாம் இருக்கு இல்லையா? அதனால ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலையில் தீத்தியே கொடுத்துருங்க. ஒரு மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சா கூட பரவாயில்ல தான், அதனால தப்பு கிடையாது சீக்கிரம் எந்திரிக்கிறனால. ஆனால் வந்து வயிறு ஃபுல்லாகிட்டு போயிடுச்சுங்கன்னா அவங்களுக்கு வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாமே நல்லாயிருக்கும், நமக்குமே மனசு திருப்தியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம செய்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். கொஞ்சம் இயர்லியராக எந்திரிச்சு பிள்ளைங்களை கிளப்புறது வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கும். இல்லாட்டி 8 மணி 8:30 மணிக்கு ஆட்டோ வர்றதுக்கு நம்ம 7:30 மணிக்கு எந்திரிச்சா எப்படி முடியும்? ஸோ இன்றைக்கி வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறது தான் எனக்கு ஒரு ஐடியா, அதனால தான் சொன்னேன். மித்தபடி ஒன்றும் இல்லை. ஒருத்தவங்க டைமிங் இருக்குது, ஸோ ஒருத்தவங்க லைஃப் ஸ்டைலும் இருக்குது இல்லையா? அதனால சில பேர் வெள்ளன எந்திரிப்பாங்க, சில பேர் லேட்டாக எந்திரிப்பாங்க. இப்போ வந்து இந்த சப்பாத்தி எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு சாப்பிட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனிங் வேலை. ரமதான் டைம் வந்துட்டாலே வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு இல்லை, டெய்லி டெய்லி நான் க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்போம். எல்லாத்தையும் ஒதுக்கி ஒதுக்கிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு தான் இருப்போம். சில பேர் வந்து ரமதானுக்கு டீப் க்ளீனிங் அதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த வேலையெல்லாம் நான் பார்க்குறது கிடையாது. ஏன்னா வந்து டெய்லி வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீனிங் பண்ணிடுவேன். டீப் க்ளீனிங்னால் வந்து அடுப்பெல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு மேடையெல்லாம் நல்லா சோப் போட்டு கழுவுறது அந்த மாதிரி ஐட்டம்லாம் பண்ணிடுவேன். இப்போ நம்மளோட பட்டாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா வந்து கொத்தமல்லி புதினா போட்டு இறக்கிட்டோம்னா அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பட்டாணி குருமா. இதோட இப்போ சப்பாத்தி வச்சு சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா க்ளீனிங் வேலை. டெய்லி வந்து நைட்டு வந்து ஃபுல்லாக தொடச்சிட்டு தான் படுக்கிறது மோஸ்ட்லி.
ஸோ என்றைக்கா ரொம்ப உடம்பு முடியாட்டி காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கிறப்ப அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் இது பண்ணிடுவேன். மித்தபடி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் படுக்கிறது. என்னோடது வந்து அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் டாப்பு. அதனால் வந்து அந்த இது இருக்கு இல்லையா, காலின் ஸ்ப்ரே, அதை வச்சு தொடச்சி விட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ட்ராபேக் வந்து இப்போ இந்த இதுதான், இந்த ஸ்டிக்கர் தான். இது இழுக்க முடியலை, இழுத்தா வந்து ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இதை எப்படியாவது எடுக்கணுன்ற பார்த்துட்ருக்குறேன். ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்க யாராவது. ஸோ கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுப்பு வந்து இந்த மாதிரி தொடச்சிட்டு காலையில் வந்து நம்ம பார்க்குறப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும் கிச்சனில் வேலை பார்க்குறதுக்கு. ஸோ என்னோடய இது வந்து ஃபுல்லாக ஃபுல் கிச்சனில் மட்டும் இல்லைங்க, என்னோடய இதுவுமே பார்த்திங்கன்னா வெறும் கிச்சனு, சமைக்கிறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது மட்டும் பண்ண மாட்டேன், எல்லாமே பண்ணுவேன். நான் வந்து கோர்ஸ் படிச்சிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஏதாவது ஒரு க்ரோஷே பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஒரே வேலையை வந்து திருப்பி திருப்பி பண்ணாலும் எனக்கும் போர் அடிச்சிடும். இது வந்து எனக்கு வந்து கிச்சன் வேலை வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 1 ஹவர், நைட் வந்து ஒரு 1.5 ஹவர்ஸ் அந்த மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது. ஸோ அப்போனா வந்து எனக்கு வந்து அந்த டியூட்டி மாதிரி அதை முடிச்சுட்டு மித்த வேலையெல்லாம் நான் பார்க்குறது, க்ளீனிங், மித்த இது என்னோடய கபோர்டை ஒதுக்குறது, அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச விஷயத்தை செய்கிறது, அந்த மாதிரி. ஸோ என்னோடய ஒயிட் கிச்சன்னால் உங்களுக்கு வந்து டர்ட் ஆனால் நல்லா தெரியும் அழுக்கானா. அதனால் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து கவுண்டர் டாப்லாம் வந்து நல்லா சோப் போட்டு நம்ம ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிடுறது. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, மிக்சி, ஃபுட் ப்ராசஸர், அதெல்லாம் கூட வந்து நல்லா வந்து ஸ்ப்ரே வச்சே வந்து நல்லா கழுவிடுவேன். இப்போ இது நல்லா கழுவி வச்சாச்சு, நல்லா வந்து தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு வந்து இதை வந்து தள்ளி வச்சிடலாம். இந்த ஃபுட் ப்ராசஸர் வந்து one of the good investment எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். என்னோடய சாப்பர் எல்லாமே இதிலே போட்டுருவேன். மிக்சி அதை இதே தேவையில்லை எனக்கு. வந்து கையில் கட் பண்ண ரொம்ப பெரிய கூட்டத்தில் நிறைய பேர் வந்துட்டாங்கன்னா நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ் கட் பண்ணணும், பிரியாணிக்கெலாம் வந்து வெங்காயம் நறுக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதில் போட்டேன்னா ஈஸியாக போயிடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ட்ரையான இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு, ஸ்பூனும் இதெல்லாம் வச்சாச்சு, அவ்வளோதான். ஸோ கிச்சன் முடிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹால் வந்து மோஸ்ட்லி க்ளீனாக தான் இருக்குது. அங்கங்கே என்னோடய க்ரோஷிய திங்ஸ் தான் கிடக்கும், கொஞ்சம் இது மட்டும் கிடக்கும். அதாவது பார்த்திங்கன்னா என்னோடய க்ரோஷிய நூல். ஸோ அதை எடுத்து உள்ளே வச்சுட்டா சரியாக போயிடும். ஸோ இப்படி தான் இருக்கும் எங்கள் வீட்டில் நைட் ஹால். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.